ஐயா பேர் பாலசுப்ரமணியம்னு பேர்.
பால் பால் ஆமாம்.
இவங்க வந்து ஸ்கூல் டீச்சராக இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து
19/4/1939.
1939இல் பிறந்தவங்க. வயசு வந்து 80 எத்தனை சார்?
86.
86 வயசு. இவங்களெல்லாம் வந்து சந்திக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆவரேஜ் வயசு வந்து 70க்கு கீழே போயிடுது. சாரெல்லாம் வந்து இன்றைக்கும் அவர் சைக்கிளில் பாருங்கள், சைக்கிளில் வந்து வாக்கிங் போயிட்டு வர்றாரு இவர். அதை சந்தித்ததுக்கு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் இவர் கூட. சார், ஏதாவது உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், ஒரு 1 மினிட் சொல்லுங்கள் ஏதாவது.
படிப்பில் விளையாட்டுகள்லாம் ரொம்ப சிறப்பு.
ஆ.
பால் பேட்மிண்டனில் தமிழ்நாடு அளவில் விளையாண்டு நிறைய கப்புகள் வாங்கியிருக்கேன்.
Oh, very good, super super.
அத்லெட்டிக்கில் இதெல்லாம் இதில் ட்ரைனிங் ஸ்கூலில் நான் தான் சாம்பியன்ஷிப்பு.
ஆ. சரி.
கபடி விளையாடுவேன், ஹை ஜம்ப் தாண்டுவேன், ஷார்ட் புட் விளையாடுவேன், 100 மீட்டர்ஸு எல்லாம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செகண்ட் நான் ஸ்கூலில்.
ஆ. ஆ. ஓ, Super super.
விளையாட்டில் ஆர்வம் அதிகம்.
எந்த ஸ்கூலில் நீங்கள் படிச்சீங்க?
விளையாட்டு தான். ஒரே நாடார் ஸ்கூல், ஒரே நாடார்.
நாடார் ஸ்கூலா? எங்கே இருக்குது? பொறையார் இல்லையா?
ஆமாம்.
சரி சரி சரி.
அது இப்போ அந்த விளையாட்டு தான் என்னுடைய நண்பர்கள் அதிகமாக்குனது விளையாட்டுகள் தான்.
கரியரே உன் கரியரே இதாகிடும். வர. ஆமாம், நட்பு.
நண்பர்கள் அதிகமாக வந்து உறவுகள் வளர்த்தது விளையாட்டு தான்.
விளையாட்டு தான், விளையாட்டு தான். சரி சரி.
35 36 வருஷம் ஒரே ஸ்கூலில் மேனேஜ்மெண்ட், சித்தர்காடு பாரதி நகரில்.
இப்போ எந்த இடத்துல இருக்கீங்க நீங்கள்? பாரதி நகரில் இருக்கீங்களா சார்? அந்த பக்கம் வருவேன் நான்.
அந்த ஏஆர்சி ஸ்கூல் போகிற வழி தான்.
பக்கத்தில் அதான் நான் சாமி கணேசன் சொன்னேன் இல்லைங்களா, உங்களை சொன்னால் அவருக்கு தெரியும் இல்லைங்களா?
ஆ ஆ ஆ வாங்க.
நான் சந்திக்கிறேன். உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் சார். வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும். சும்மா கை கொடுங்க, ஆசீர்வாதம் கொடுங்க. ரொம்ப வேணுங்க, ரொம்ப சந்தோஷம். நல்ல சார்.
உங்கள் நேம் நடராஜன்.
என் பேர் நட்ராஜன் சார், நட்ராஜன். ரொம்ப சந்தோஷம்.
இது பக்கத்து வீட்டுக்காரர் பேர் நடராஜன், ரைட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.